தென்னானுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து சிவனடியார் மெய்யன்பர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருக்க திருக்கோயில் திருநாகேஸ்வரம் உடையார் அருள்மிகு திருநாகேஸ்வரி அம்மன் கோவில் தான். இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு வருடங்களுக்கு மேலான பழமையான திருக்கோயில் தான். இந்த திருக்கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்விமடை. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா Virudhunagar மாவட்டம் உட்பட்ட ஆலயம். ரொம்ப பழமை வாய்ந்த ஆலயம். அதாவது நவபாசன சிவலிங்கம்லாம் இருக்கார் இவர். திருநாகேஸ்வரம் அம்மன் அதை விட சொல்லவே தேவையில்லை. கணபதி பார்த்தீங்கன்னா நாக வடிவத்தில் இருக்கிறாரு, நாக கணபதியாக இருக்கார். அப்புறம் அதுக்கிட்ட நாக சுப்பிரமணியன், அதாவது முருகப்பெருமான் வந்து நாக கொடை பிடிச்ச மணிக்கு இருக்கிறாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குண்டலினியோட அமைப்பு, அதாவது மூலாதார சக்கரைங்கிறதுக்கு இந்த ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். நாக தோஷத்தை பரிகாரத்திற்கக்கூடிய ஒரு திரு ஆலயமாக விளங்குது இந்த ஆலயம். பின்னாடி இந்த கோயிலுக்கு முன்பு தான் பார்த்தீங்கன்னா தீர்த்த குளம் இருக்கும். இது பின்னாடி இருக்குது. பின்னாடி இருந்தாலே அது வந்து அதாவது தீர்த்த குளம் ரொம்ப சக்தி வாய்ந்த குளமாக தான் இருக்கும்.
ரொம்ப ஒரு
நமது அப்பன் சிவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதிகமாக போய் சேரட்டும். ஒவ்வொரு சிவனடியார்கள் செய்யக்கூடிய ஒரு உதவி பேருதவியாக இருக்கும். இந்த கோயிலுக்கு வரணும்னா ஒரு ஐயாவோட ஐயரோட கான்டாக்ட் நம்பர் போட்டு வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ கும்பாசிய ஆலய பணி நடந்து கொண்டிருக்கு. கண்டிப்பாக இரண்டு நம்பரும் பதிவிடுறேன். உங்களால் முடிஞ்ச நன்கொடை அந்த கோயிலுக்கு சென்றீங்கன்னா கொடுங்க, பெரும் உதவியாக இருக்கும் கும்பாபிஷேகம் கட்டுவதற்கு. நன்றி, வணக்கம். உங்களோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இப்போது இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்களும் மற்றும் இந்த கோயிலை சுற்றி உள்ள ஒவ்வொரு பாருங்கள், தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கு.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல்.
நன்றி, வணக்கம்.
ஓம் தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எய்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கு வந்து செயல்படுற ஸ்தலம்.
பரிகார ஸ்தலம் மாதிரி.
ஆமாம், பரிகார ஸ்தலம் மாதிரி. ரா திருநாகேஸ்வரம் போகிறவங்கெல்லாம் பரிகாரம் செய்வாங்க. இங்கே எந்த பரிகாரமும் கிடையாது. சாதாரணமாக வந்து ஐயா பார்த்துட்டு போனாங்கனாலே அவங்கள சார்ந்த எந்த நாக தோஷமாக இருந்தாலும் சரி, நா நாகதோஷ நிவர்த்தியாக இருந்தாலும் சரி, ராகு கேது திசை எதுவும் சரியில்லாமல் இருந்தாலும் சரி, இங்கே வந்துட்டு போனாங்கனாலே சரியாயிருன்றது ஐதீகம். ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த கோயில் இது. வந்து ஆயிரத்தி இரநூறு வருஷம் பழமையானவர். அந்த காலகட்டத்தில் வந்து மாறவர்ம சுந்தரபாண்டியர், கூன் பாண்டியன், வரகுண பாண்டியர் இன்னும் ஒரு நாலு மன்னர்கள் ஆட்சி செஞ்சுற காலத்தில் வந்து வழிபாட்டில் இருந்திருக்கு. அந்த நேரத்தில் வந்து இந்த ஊருடைய பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா சால நாட்டு திருப்பாலையூர். சால நாடுன்ற உட்பிரிவில் வந்து திருப்பாலையூர்ன்ற ஊரில் வந்து இந்த ஆலயம் வந்து செயல்பாட்டில் இருந்திருக்கு. அப்போ வந்து ஐயாவுடைய பேர் வந்து சால நாட்டு திருப்பாலையூர் உடையா உடைய நாயனார் ஐயாவுடைய பேர். இப்போ நம்ம வந்து பிரசன்னம் பார்த்து ஒரு ராகுகேதுக்கு செயல்படுறவர்ன்றனால அந்த உடைய உடையார்ன்றதை மட்டும் வச்சுக்கிட்டு திருநாகேஸ்வரம் உடையார்னு இப்போ ஐயாவுக்கு பேர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. திருநாகேஸ்வரி தாயார். இங்கே வந்து என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களுமே வந்து அவருடைய மகிங்க ரெண்டு பேருமே சிவனும் முருகனும் முருகனும் விநாயகரும் சர்பத்தோடு இருப்பாங்க. அது ஒரு சிறப்பு. பகல் நேரத்தில் சாதாரணமாக இருப்பார் ஐயா. இவருடைய திருமணி பார்த்தீங்கன்னா வந்து தசபாசானம்னு சொல்லுவாங்க, தசபாசானம்னு சொல்லுவாங்க, நாகபாசானம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அது மாதிரி பாசானத்தில் செஞ்ச க விக்கிரகம் தான் ஐயாவுடைய சுவாமி விக்கிரகம் வந்து. நேரத்தில் நார்மலாக இருப்பாங்க. நைட் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு விளக்கு வச்சு பார்த்தோம்னா நம்ம என்ன மனநிலையில உட்காடுறோமோ அதுக்கேற்ற மாதிரியான உருவம் வந்து அங்கே தெரியும் நமக்கு. அம்பாள் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக தான் இருப்பாங்க. தீபாராதனை காமிக்கிறப்ப முகம் கொஞ்சம் சிரித்த மாதிரியும் கண்ணு தெரிகிற மாதிரியும் இருக்கும். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அம்பாளுக்கு வந்து இந்த ரெண்டு கண்ணமுமே வந்து தீபாராதனை காமிக்கிறப்ப ஷேடு மாறும். ஒவ்வொரு நேரங்கள்லையும் ஒவ்வொரு ஷேடு மாறும். ஒரு சில காலங்களில் மஞ்சள் கலரில் தெரிவாங்க, ஒரு சில காலங்களில் வந்து நீல நீல கலரில் தெரிவாங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயத்துக்கு வந்த காலகட்டத்தில் வந்து இந்த ஒரு விருட்சம் கிடையாது, விருட்சமே தான் அவர் வந்து சூழ்ந்து இருந்துச்சு. இதை பூரா க்ளீன் பண்ணியப்ப அந்த ஒரு விருட்சம் மட்டும் ஐயாவுக்கு நிழல் கொடுத்தனால இருக்கட்டும்னு சொல்லி ஃப்ரீயாக விட்டது. அது காலப்போக்கில் அவர் தலை விருட்சமாக மாறிட்டார். இப்போ திருப்பணி ஆரம்பிக்க போகிறனால வந்து எடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து இருந்தது. யாரும் வந்து முன்வரல எடுக்கிறதுக்கு அவராக ஒரு தேதி பார்த்து சாச்சிட்டாரு. திரும்பவும் வந்து பச்சை போகலை. பின்னாடி அவருடைய பிள்ளை கண்டு எடுத்து வச்சோம். அது தழுக்க தழுக்க இது பச்சை அமைங்கிருச்சு. குளத்தை பற்றி அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் நமக்கு எதுவும் தெரியலை. ஆனால் அந்த காலத்தில் வந்து இது தெப்பமாக இருந்திருக்கு, ஐயாவுடைய தெப்பமாக இருக்குது. அப்பயே வந்து தங்க தாமரையில் வந்து அங்கே இது இருந்ததா சொல்கிறாங்க. தங்க தாமரையிலே அந்த குளம் இருந்தா இருந்தா சொல்கிறாங்க. தங்க தேர் ஒன்றும் உள்ளே இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அந்த குளத்தை பற்றிய விவரம் இதுதான். வேற வேற வந்து என்னென்னு ஐயாவுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இது அதுக்குன்னுலாம் வந்து ரொம்ப ஸ்பெஷல்லாம் கிடையாது. நீங்கள் என்ன வந்து வேண்டி வர்றீங்களோ அதை கொடுக்கக்கூடிய ஒருவர். நீங்கள் திருமண தடையாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேலை வேலை சார்ந்ததாக இருந்தாலும் சரி, படிப்பு சார்ந்ததாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஐயாவை தரிசனம் பண்ணீங்கன்னா மனமாற நம்பிக்கையாக வச்சு அவர்கிட்ட கோரிக்கையை வச்சுட்டு அதுக்கான ஸ்ரத்தையை நீங்கள் எடுத்தீங்கன்னா அவர் செஞ்சு கொடுப்பார். அவர்கிட்ட விண்ணப்பம் மட்டும் வச்சுட்டு நீங்கள் போய் தூங்குனீங்கன்னா கண்டிப்பாக எதுவும் நடக்காது. ஐயா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே செயல்படுத்தி இது வரைக்கும் வந்து அதுக்கான சாட்சி வந்து இந்த மூன்று கோயில்கள் தான். வந்த பக்தர்கள் வந்து அவங்க வச்ச கோரிக்கை நிறைவேறினால அவங்களால முடிஞ்ச காணிக்கையை கொடுத்தாங்க. அது மூலியமாக தான் அந்த ஆலயம் எல்லாமே எழுப்பி இருக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா வந்து பூஜைகள்னு பார்த்தீங்கன்னா டெய்லி நித்திய பூஜை வந்து காலைல எட்டு மணிக்கு நடந்துடும். அதுபோக சிறப்பு பூஜை வந்து பிரதோஷ வழிபாடு நடக்கும். சாயங்காலம் நாலரை டு ஆறு பிரதோஷ நேரம். நம்ம ஆலயம் தூரத்தில் மக்கள்லாம் வரணுன்றனால ஒரு அஞ்சு மணி ஆயிரும் பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு. முடிக்கிறதுக்கு ஒரு ஆறரை ஏழு மணி ஆகும். அது போக அன்னைக்கு வந்து உற்சவமூர்த்தி வந்து பல்லாக்குல சுற்றி வருவார் நம்ம ஆலயத்தை வந்து பிரதோஷ பூஜை. அமாவாசை பௌர்ணமிக்கு நார்மலாக பக்தர்கள் வருவாங்க. திருவிழான்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு திருவிழா நடக்கும். மாசி மாதம் மாசி மாதம் மகாசிவராத்திரியும் புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசையும் நடக்கும். மகாலய அமாவாசை நல்லா பெரிய திருவிழாவை நடத்துவோம். அஞ்சு தேர் இங்கேருந்து பூப்பல்லாக்கு ஜோடிச்சு ஊருக்குள்ளே கொட்டோட போயிட்டு திரும்ப வரும். மூணு நாளுமே தொடர் அன்னதானம் நடக்கும் நம்ம ஆலயத்தில் வந்து. இதுதான் பூஜை.
ம்.
மகாசிவராத்திரி வந்து நைட் நாலு கால பூஜை நடக்கும்.
ம்.
நாலு காலம் பூஜை நடக்கிற நேரத்தில் அன்னதானமும் நடக்குங்க. நம்ம ஆலயத்துக்கு பஸ் ரூட்டு பார்த்தீங்கன்னா பெரியார்லேருந்து வந்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு எள்ளு, முப்பத்தி ரெண்டு ஒய்யி, முப்பத்தி ரெண்டு இஜெட்டு, புல்வாய்க்கரை, ஆவாரங்குளம், முக்குளம் மூணு டவுன் பஸ்ஸுமே வந்து நம்ம பஸ் ஸ்டாப்பில் கள்ளிமடை பஸ் ஸ்டாப்பில் நிற்கும். ப்ரைவேட் பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுத்தாவணியிலேருந்து திருப்புவனம் நரிக்குடி வழியில் போகிற பஸ்ஸில் ஏறணும். மற்ற க முதுகுளத்தூர் பஸ்ஸு, கமுதி, வீரச்சோழன் இந்த மூணு வண்டியுமே வந்து நம்ம ஊர் தாண்டி தான் வரும். ஆனால் வந்து நரிக்குடி போகிற வழி பஸ்ஸாக பார்த்து ஏறணும் மாட்டுத்தாவணியில் இருந்தாங்கன்னா. இந்த ரெண்டு ஆப்ஷனும் தெரியலை அப்படின்னா நம்ம திருப்புவனம் வந்துட்டோம்னா இங்கே பெரியார்லேருந்து வர்ற பஸ்ஸும் திரு மாட்டுத்தாவணிலேருந்து வர்ற பஸ்ஸும் திருப்புவனம் ஜாயின் பண்ணி தான் வரும்.
ம்.
சில நேரங்களில் ஷேர் ஆட்டோ கூட கிடைக்குங்க. இது இந்த வழி. காரியாபட்டி இல்லை அருப்புக்கோட்டை சைடு இருந்து வந்தாங்கன்னா காரியாபட்டி தாண்டி மீனாட்சிபுரம் வழக்குலேருந்து வலது பக்கம் திரும்பினாங்கன்னா முக்குளம் ரோடு, முக்குளத்துலேருந்து திரும்ப லெஃப்ட் எடுத்தாங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் தான்.
எல்லா செல்வத்துக்குமே இங்கே எல்லா குழந்தை இல்லாதவங்களுக்கு, கல்யாணம் முடிக்காதவங்களுக்கு எல்லாமே, கல்யாணம் முடிக்காதவங்களுக்கு ஐயாட்ட மாலை மூணு மாலை எடுத்து போடுவேன். போட்டு அவங்க கழுத்தில் மாலை எடுத்து போடுவேன். சிறப்பாக அடுத்த தடவை வரும்போது என்னை என்கிட்ட வந்து சொல்லிட்டு போவாங்க, கண்டிப்பாக குழந்த இப்போ இதாக கல்யாணம் ஆயிரும். அதேமாதிரி குழந்தை பிறக்கிறது வந்து நம்ம வில்வ இலை பைரவர்கிட்ட இருக்குது, அதை பிடுங்கி தான் நான் குளிப்பேன்.
ம்.
கரெக்டாக சாதம் குழந்தை வந்தால் இங்கே வந்து வந்து காமிச்சு போயிடுவாங்க.
ஓகே. புரியுது.
நான் தான் கண்டுபிடிக்கிறேன்.
அதாவது ம்.
அதுக்கடுத்து எனக்கு அடுத்து எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தா எங்கள் வீட்டுக்காரருக்கு மகன் தம்பி பார்க்குறேன்.
ஓகே, ஓகேங்க.
இப்போ எனக்கு வயசாகுதுன்னா தம்பிகிட்ட ஒப்படைச்சிட்டா தம்பி பார்க்குறான்.
மூணு பேர்த்துக்கு ஆலயம் எழுப்பியாச்சு.
ஓகே, ஓகே, ஓகே sir.
இப்போ அடுத்ததாக வந்து ஐயாவுக்கு வந்து வேலை ஆரம்பிச்சிருக்கோம், திருப்பணி ஆரம்பிச்சிருக்கோம். பதினஞ்சு நாள் தான் ஆகுது. இது பார்க்கக்கூடிய மெய்யன்பர்கள் கண்டிப்பாக வந்து உங்களுடைய திருப்பணி பங்கையும் கண்டிப்பாக வந்து ஆதரவு கொடுங்க. ஐயாவுடைய கோயிலை வந்து எத்தனையோ மன்னர்கள் காலத்தில் வந்து இவர் வழிபாட்டில் இருந்திருக்காரு. திரும்ப நம்ம தலைமுறையில் வந்து இவருக்கு திருப்பணி செய்யணும்னு ஐயா எழுதியிருக்காரு. கண்டிப்பாக நம்ம குடும்பம் சகிதமாக எல்லாருமே வந்து திருப்பணியில் கலந்துக்குங்க. நீங்கள் திருப்பணிகளை கலந்துக்குங்க. முக்கியமாக வந்து ஐயா வந்து ஒரு பார்வையை பார்த்துட்டு போங்க. அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட என்ன மாற்றம் நடக்குதோ அதை அவரே அவருக்கான தேவையை பூர்த்தி செஞ்சுக்குவார் வாங்கி. நீங்கள் பண்ணணும்னு நினைக்க வேணாம், வந்து ஐயா பார்த்துட்டு போங்க மொதல். கண்டிப்பாக பார்க்குற அன்பர்கள் எல்லாருமே.